நல்ல விஷயம். ஒரு பள்ளி மாணவன் இருந்தான். நல்ல சுட்டி, கொஞ்சம் முரடு. அவனுக்கு எப்படியாச்சும் கிளாஸ் லீடர் ஆகணும்னு ஆசை. ஆனா ஸ்கூல்ல அவனை யாருக்குமே பிடிக்காது. பட்டு பட்டுன்னு கை நீட்டுவான். சொல்றது கேட்டு நடக்க மாட்டான். தனக்கு எல்லாமே தெரியும்னு இருப்பான். வாத்தியார்களை கவருவதில் கெட்டிக்காரன். அவன் நினைச்ச மாதிரியே கிளாஸ் லீடர் ஆயிட்டான். இவன் சொல்றதைத்தான் யாருமே கேட்க மாட்டாங்களே, அதனால இவனை யாருமே லீடரா ஏத்துக்கல. இவன் என்ன சொன்னாலும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப மனவேதனையோட அப்பா கிட்ட நடந்ததை சொல்லி அழுதான். அப்பாவோ சரி சரி இதுக்கெல்லாம் அழலாமாடான்னு சொன்னாரு. பிறகு உனக்கு ஒன்று சொல்றேன், மனசுல வச்சு நடந்துக்கோ, எல்லாம் சரியா போயிடும்னு ஒரு குறள் சொன்னாரு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்டா தலைச்சு. நாம எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் எந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சுத்தி இருக்கிற எல்லாரையும் அவங்க சூழ்நிலையும் புரிஞ்சு எடுக்கணும். நாம மற்றவங்க நலனை மதிச்சு அவர்கள் கருத்திற்கு மதிப்பு கொடுத்தாதான் மற்றவங்க நம்ம கருத்திற்கு மரியாதை கொடுத்து நம்மளை தலைவராக ஏற்றுப்பாங்க. மற்றவங்க நம்மளை மதிச்சாதான் நம்ம தலைவர், இல்லாட்டி நம்ம ஒண்ணுமில்லைன்னு சொன்னாரு. அடுத்த நாள்ல இருந்து எல்லார்கிட்டையும் அன்பா அவங்களை புரிஞ்சு மதிச்சு நடந்தான். இப்ப எல்லாரும் அவன் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து கேட்கிறாங்க. இந்த கதை நம்ம லைஃபுக்கும் பொருந்தும். நன்றி, வணக்கம்.